அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு ரொம்ப அற்புதமான, அதே சமயத்தில் நல்ல பலனை தரக்கூடிய ஒரு வசிய முறையை பற்றி, வசிய எந்திரத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பிரிந்து போன நபர்கள் தொலை தூரத்துக்கு போயிட்டாங்க, அவங்க கிட்டேருந்து எந்த கான்டாக்ட்ஸும் இல்லை, எந்த மெசேஜும் இல்லை, ஒரு ஃபோன் கால் கூட கிடையாது, எல்லாமே பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்னு அவஸ்தைப்படுறவங்க, தன்னுடைய லவ்வரோ, தன்னுடைய கணவரோ, தன்னுடைய மனைவியோ, காதலனோ காதலியோ, அல்லது உங்கள் வேண்டப்பட்டவங்க யாராக இருந்தாலும் சரி, உங்கள் நண்பரோ, உங்கள் தோழியோ, உங்கள் உறவினரோ, யாராக இருந்தாலும் நல்லபடியாக பழகிட்டு இருந்தோம், திடீர்னு அவங்க டோட்டலாக பிளாக் பண்ணிட்டாங்க, எங்கே இருக்காங்கன்னு தெரியல அப்படிங்க கவலைப்படுறவங்க இந்த வசிய முறையை கையாளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அற்புதமான பழமையான ஒரு வசிய முறை இது. எங்கே இருந்தாலும் உங்களை தேடி ஓடி வந்துடுவாங்க. இதற்குரிய முறைகள் என்ன, எந்திரம் எப்படி வரையணும், இந்த நம்பர்ஸ்லாம் எப்படி போடணும், இதை நான் கொஞ்சம் தெளிவாக சொல்லிடுறேன். வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்களும் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். உங்களுடைய வேண்டிய நபரை திரும்ப வர வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. இதற்குரிய நாள் வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம், எந்த டைம் வேணும்னாலும் பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணவே கூடாது. நான்வெஜ் சாப்பிட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணுறவங்க நான்வெஜ் சாப்பிட்டுருந்தா கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு தேவையான பொருட்கள் மூன்றே மூன்று தான். ஒன்று ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, பிளெயின் பேப்பர் எடுத்துக்கோங்க, யூஸ் பண்ணாத பேப்பர். ஒரு பிளாக் கலர் பேனா, பால் பென் பேனாவோ ஸ்கெட்ச் பேனாவோ மார்க்கர் பேனாவோ எடுத்துக்கோங்க. கருப்பு நூல் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, அல்லது பச்சை கலர் நூல் கூட பயன்படுத்தலாம். இந்த மாதிரி பச்சை கலர் நூல், தையல் போகிற நூல் இருந்தால் கூட பயன்படுத்தலாம். முதல்ல ஒரு நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க. பேப்பர் நான் எடுத்துக்கிற சைஸ் பேப்பர் எடுத்தாலே போதும். ரொம்ப பெரிய பேப்பர் A4 sheet ஃபுல்லெல்லாம் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நடுவில் ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதுக்கு நடுவில் 3 கோடுகள் போடணும்.
போட்டு முடிச்சப்பறம் நீங்கள் 786 போடணும். இங்கே ஃபஸ்ட்டு முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டிய கட்டம் வந்து 372, இரண்டாவது 970, இங்கே 980, இங்கே 912, இங்கே 724, இங்கே 312, இங்கே 971, 971, இங்கே 973. இப்படி ஃபில் பண்ணணும். நான் சொன்ன மாதிரி ஃபில் பண்ணிக்கணும். பண்ணி முடிச்சப்புறம் நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை போடுங்க. ஃபஸ்ட்டு பெயர் போட்டு ஆணாக இருந்தால் பின் அப்படின்னு போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்களுடைய அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. அதுக்கு கீழே உங்களுடைய பெயர், உங்கள் அம்மாவுடைய பெயர். நீங்கள் விரும்பும் நபருடைய பேர் ஆணாக இருந்தால் மேலே ஆண் பெயர் பின் அவங்க அம்மா பேர் போடணும். பெண்ணாக இருந்தால் பெண் பெயர் பின்தே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. அதுக்கு கீழே உங்கள் பேர் போட்டு நீங்கள் பெண்ணாக இருந்தால் பின்தே போட்டு அம்மா பேர், ஆணாக இருந்தால் பின் போட்டு அம்மா பேர் போட்டு மடிச்சுக்கோங்க. மடிக்கிறது எப்படி வேணாலும் மடிக்கலாம். இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. டேப் இருந்தால் டேப் போட்டு சுற்றிருங்க. இதை வந்து கருப்பு நூலாலோ அல்லது பச்சை கலர் நூலாலோ நீங்கள் சுற்றணும். என்கிட்ட கருப்பு நூல் இருக்குது, பச்சை நூலும் இருக்குது. நான் வந்து பச்சை கலர் நூல் யூஸ் பண்ண போகிறேன். நல்லா சுற்றணும், எவ்வளோ சுற்றணுமோ சுற்றுங்க. சுற்றி முடிச்சப்புறம் கொஞ்சம் கேப் விட்டு, இந்த மாதிரி கேப் விட்டு கொஞ்சம் நூல் விட்டு முடிச்சு போட்டு ரெடி பண்ணிக்கோங்க. இதை பண்ணக்கூடிய நாள் எதுவும் கிடையாது, நேரம் எதுவும் கிடையாது, இடமும் எதுவும் கிடையாது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இதை வந்து ஏதாவது ஒரு பெரிய செடியிலையோ அல்லது மரத்துலேயோ நல்லா காற்றுல ஆடுற மாதிரி மாட்டி விட்டுட்டா போதும். நீங்கள் விரும்பும் நபர் எங்கே இருந்தாலும் சரி, இம்மீடியட்டாக ஒரு 3 நாளுக்குள்ளே உங்களை தொடர்பு கொள்வாங்க, உங்ககிட்ட பேசுவாங்க, பழக ஆரம்பிச்சிருவாங்க பழைய மாதிரி. நீங்கள் விரும்பும் நபர் யாராக இருந்தாலும் சரி, நிச்சயமாக பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. ஒரு முறை பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.